திருப்பதி பெருமாளுக்கே அல்வா கொடுத்த தமிழக நிறுவனம் ஏமிராதி பாலாஜிக்கே பல்பா? விவேக்கோட காமெடியில எத்தனையோ ஹிட்ஸ் இருந்தாலும் தூள் படத்துல மயில்சாமியால் அவர் ஏமாத்தப்படுற திருப்பதியில லட்டுக்கு பதிலா ஜிலேபி அப்படின்ற அந்த comedy all time classic feel கொடுக்கறது. விவேக்கு மயில்சாமி ஜிலேபி கொடுத்ததெல்லாம் ஒரு விஷயமே இல்லை. அந்த பெருமாளுக்கே தமிழ்நாடு நெய் தயாரிப்பு நிறுவனம் ஒன்று அல்வா கொடுத்த கதை தான் இப்ப தென்னிந்தியாவில் சம பரபரப்பா போயிட்டு இருக்கு. அதாவது திருப்பதி கோவில்ல வழங்கப்பட்டுட்டு இருக்கிற லட்டு உலக புகழ் பெற்றது. இதோட பிரத்யேக சுவைக்காகவே இதை வாங்கி சாப்பிட்றவங்க அதிகம் பேர் இருக்காங்க. மக்களோட நம்பகத்தன்மை பெற்ற திருப்பதி லட்டுக்காக திருப்பதி திருமலை தேவஸ்தானத்தோட சார்பில் பல இடங்கள்ல இருந்து நெய் கொள்முதல் செய்யப்படுது. சமீபத்துல திருப்பதி தேவஸ்தானத்தோட நிர்வாக அதிகாரியான ஷியாமலா ராவ் லட்டு பிரசாதம் தயாரிக்கிற மடப்பள்ளியில லட்டுல சேர்க்கப்படுற பொருட்களை கொண்டு வர சொல்லி ஆய்வு நடத்தினார். ஆய்வுக்கு அப்புறமா செய்தியாளர்களை சந்திச்ச ஷியாமலா ராவ், தரமான லட்டை தயாரிக்கிறதுல ரொம்பவே கவனமா செயல்படுறோம். சேர்க்கிற பொருட்கள்ல கலப்படம் இருந்தா லட்டோட தரம் பாதிக்கப்படும். லட்டு பிரசாதத்துக்கு டெண்டர் எடுத்திருக்கிற தமிழ்நாட்டை சேர்ந்த நிறுவனம் தரமற்ற நெய்யை திருப்பதி தேவஸ்தானத்துக்கு வழங்கி இருக்கிறது தெரிய வந்திருக்கு. பொதுவா நெய்யை வாங்குறப்போ எஃப்எஸ்எஸ்ஏஐ அப்படின்ற சான்றிதழ்கள்லாம் வச்சிருக்காங்களா அப்படின்னு பார்ப்போம். சந்தேகம் ஏற்பட்டா மட்டும்தான் பரிசோதனை செய்வோம். அந்த வகையில இந்த நிறுவனத்துக்கு எட்டரை லட்சம் லிட்டர் நெய் வழங்க ஆர்டர் கொடுத்திருந்தாங்க தேவஸ்தானம். இது வரைக்கும் இந்த நிறுவனம் அறுபத்தெட்டாயிரம் கிலோ நெய்யை அனுப்பியிருக்காங்க. இதுல இருபதாயிரம் கிலோ நெய் ரொம்பவே தரமற்றதா இருந்ததால திருப்பி அனுப்பியிருக்கோம். நெய்யில வனஸ்பதியை கலந்திருக்கிறது எங்க பரிசோதனையில தெரிய வந்திருக்கு. அஞ்சு நிறுவனங்கள் தேவஸ்தானத்துக்கு தரமான நெய்யை அனுப்ப டெண்டர் எடுத்திருக்காங்க. இதுல தமிழ்நாட்டை சேர்ந்த டெய்ரி நிறுவனம் அனுப்பின இருபதாயிரம் கிலோ கலப்பட நெய்யை திருப்பி அனுப்பியிருக்கோம். இந்த நிறுவனத்தை கருப்பு பட்டியல்ல வச்சிருக்கோம். அதோட நோட்டீஸும் அனுப்பப்பட்டிருக்கு. சீக்கிரமா இந்த நிறுவனம் மேல கிரிமினல் நடவடிக்கையும் மேற்கொள்ள இருக்கிறோம். தேவஸ்தானத்துக்கு நெய்யை வழங்குற மத்த நிறுவனங்களையும் கலப்படம் இல்லாமல் வழங்க எச்சரிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஷியாமலா ராவ் பத்த வச்சிருக்கிற இந்த பட்டாசு படபடன்னு வெடிச்ச நிலையில பெருமாளுக்கே அல்வா கொடுத்த நிறுவனம் அப்படின்னு திண்டுக்கல்ல சேர்ந்த பிரபல டெய்ரி நிறுவனத்தை இதை பத்தி தான் இப்ப மீடியாக்கள்ல விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த நிலையில சம்பந்தப்பட்ட நிறுவனத்துக்கிட்ட செய்தியாளர்கள் கேட்டப்போ, நாங்க உற்பத்தி பண்ற நெய் தரமானதா இருக்கு, எங்க தரத்துல எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க. தமிழ்நாடு நெய் உற்பத்தி ஆலைகளுக்கு அவப்பெயரை உருவாக்கி இருக்கிறது இந்த விவகாரம். கடவுள்கிட்டே கலப்பட விளையாட்டை விளையாடுறாங்களே அப்படின்னு கொதிப்பான விமர்சனம் கிளம்பியிருக்கு. ஆனா உரிமையாளர்கள் சங்கத்தினர் திண்டுக்கல் மாவட்டத்துல இயங்கிட்டு இருக்க இந்த நிறுவனம் முப்பது வருஷமா இயங்கிட்டு இருக்கு. தினமும் லட்சக்கணக்கான லிட்டர் பாலை வாங்கி பதப்படுத்தி பால், நெய், தயிர்னு பல மதிப்பு கூட்டல் பொருட்களை உற்பத்தி செஞ்சு விற்பனை பண்றாங்க. கேரளா, தமிழ்நாடு அப்படின்னு பல இடங்களுக்கும் தன்னோட பொருட்களை அனுப்பி வைத்துட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டோட முக்கியமான நிறுவனங்களுக்கு நெய் அனுப்பிட்டு இருக்காங்க. இந்த நிறுவனத்துக்கு மேலேயே வந்திருக்கிற இந்த கம்ப்ளைண்ட் எங்களுக்கு ஆச்சரியமா இருக்கு. நெய் பிசினஸ்ல பேர் வாங்குறது பெரிய சவால். அப்படி வாங்குற பேரை நிலைநிறுத்துறது அதை விட சவால். நெய் தயாரிக்கிற நிறுவனங்கள் பொறுப்புணர்வோட செயல்படுறது அவசியம் அப்படின்னு சொல்றாங்க. பெருமாளுக்கே அல்வாவா? அதிர்ச்சியா இருக்குல்ல? ஸ்கிரிப்ட்ல.